குரு ஏற்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது அப்படியே தான் இருக்கும்னு நீங்க சொன்னீங்கல்ல.
விலைக்கு வச்சிருக்கோம்.
விலக்கி வச்சிருக்காங்க. அது எப்படி அழிக்கிறது?
அது எதுக்குன்னா இங்கே புண்ணியத்தை சேர்க்க சேர்க்க அது நீங்கள் இங்கே புண்ணியம் செய்தேன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ, ஆ.
ஒரு அம்மாவுக்கு வாழைப்பழம் வாங்கி தரைய, அது கடன் தானே, அது பட்டது கடன் தானே.
ம். ம், ம்.
இங்கே பிரபஞ்சத்துக்கு புண்ணியம் செய்யலை, அங்கே குறையும்.
குறையும்.
நீங்கள் புண்ணியம் பண்ண பண்ண குறையும்.
பூர்வ ஜென்ம கர்மவினைகள் குறையும்.
சித்த வாழும் குருநாதர் என்ன பண்ணுதாருன்னா, அகத்திய பெருமான் சிவபெருமான் என்ன பண்ணுதாங்கன்னா அதை அப்படி விலைக்கு வைப்பாங்க.
ம். ம், ம்.
சிவ சபைக்கு வந்து இவன் பணியாற்றுதான், பிரபஞ்சத்துக்கு நல்லது செய்ய போகிறான், நாலு பேருக்கு புண்ணியம் செய்ய போகிறான் அப்படின்னா அந்த நாலு இன்ட்டு நாலு, நீங்கள் இப்போ என்னது நாலு பேர் எத்தனை பேரா, நாற்பது பேராங்க, நாற்பது பேர் நானூறு பேராகிறாங்க, நாலு பேர் பேர் நாலு லட்சம் பேராங்க, நாலு லட்சம் பேர் நாலு கோடி பேராக மாறுவாங்க.
ம். ம். ம், ம். ம், ம். ம், ம்.
புண்ணியம் பெருகுதா?
ம். ம், ம்.
அதுக்காண்டி உங்களை உங்களுக்கு வந்து விலைக்கு வைப்பாங்க செய்யி அப்படின்னு சொல்லி.
ம், ம்.
நீங்கள் இங்கே புண்ணியம் செய்ய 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 நீங்கள் செஞ்சது மலை ஓலை இருக்கெல்லாம் கடுகாக கரைஞ்சிரும்.
ம், ம். சரி புரியுது.
புரியுதா? ஆ,
இப்ப வாழுங்குரு வந்து அகத்திய பெருமான் மட்டுமா? சிவபெருமான் அதுல வருவாங்கல்ல?
எல்லாரும் தான் அகத்திய, அதோ அகத்திய பெருமான்.
ஆ அதான் கேட்கிறேன். ஆ.
முதல் வினா தொடுத்ததற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம்.
ம், ம்.
சிவம் வாழும் குருதானே என்று உரைத்தாய்.
ம், ம்.
வாழும் குருதான் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆ, ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவிற்குள் சிவத்தை காணலாம்.
ம்.
சிவத்திற்குள் சிவத்தை நாடி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சிவத்தை பல்வேறு அடையாளங்களாகவே உணர முடியும்.
ஆ, ஆ.
ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஆலயங்கள், சித்தர்கள், ஜீவ சமாதிகளை நோக்கி செல்கின்ற பொழுது இங்கு சிவம் இருக்கின்றார் இருக்கின்றார் என்று தேடி அலைகின்ற நிலையே நடந்து கொண்டிருக்கும். ஆனால் வாழும் குருவை இறுக பற்றுகின்ற பொழுது சிவத்தை நிச்சயமாக உணர்வாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ம்.
வாழும் குருவின் மூலமாக சிவத்தை உணரலாம். சிவத்தை வாழும் குருவென்று எவரும் அழைக்க இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ம், ம், ம்.
இரண்டுக்கும் தொடர்பு உண்டு, ஆனால் தொடர்பில்லை.
ஓ!
சிவத்தை அடையலாம். எவ்வாறு அடையலாம்? வாழும் குருவை பற்றுகின்ற பொழுது சிவத்தை அடையலாம்.
ம்.
நேரடியாக சிவத்தை அடைகின்றேன் என்று நிறைவேறா பயணம் சென்று கொண்டே இருக்கக்கூடும்.
ம்.
இவன் உரைத்தவாறு தன் வயோதிக காலம் ஆகி மரணத்தின் பிடியில் கூட சிவத்தை உணராது சென்றவர்கள் இருக்கின்றார்கள்.
ம், ம்.
அது தனக்குள் இருக்கக்கூடிய அகம் அகம்பாவத்தால் அவர்கள் தேடி அலைகின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ம், ம்.
ஒரு வாழும் குருவை இணையான வயதை ஒத்தவனை குருவாக ஏற்றுக்கொள்ள மனது இல்லையெனில் அவன் தேடி அலைந்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ம்.
அது தன் உறவாளனாக இருக்கலாம், சக சகோதரனாக இருக்கலாம், தன்னோடு பணிபுரிகின்றவனாக இருக்கலாம், தனக்கு கீழ் வயது கீழ் நிலையில் உள்ள ஒருவனாக கூட அவன் ஞானியாக சித்தனாக சிவமாக வலம் வரலாம்.
ம். ம், ம்.
அதனை ஏற்றுக்கொள்பவனே உயர் சிவத்தை இறுக பிடிக்கின்றான் என்ற அகத்தியன் கூறுகின்றோம். இதுதான் உண்மை. ஆன்ம ஈகம் என்பது ஆன்மாவிற்குள் உண்மையான ஈகை குணத்தை அடைய வேண்டும் என்ற பயணம் அது.
ம்.
ஆன்மீகம் என்பது ஏதோ அகங்கார பயணம் அல்ல என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ம்.
அகம் அழிகின்ற பொழுது அகத்திற்குள் சிவம் அமர்கின்றார். சிவமாக எவர் அமர்கின்றார்? வாழும் குரு அமர்கின்றார். வாழும் குருவின் மூலமாகவே இவர்கள் அனைவரும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை அடைந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
இவனுக்கு வினை இல்லையா என்ன, இவனுக்கு வினை இல்லையா என்ன, அமர்ந்திருக்கும் நூல் தாங்கிய சீடர்கள் அனைவருக்கும் வினை இல்லையா என்ன, இவன் உரைத்தவாறு ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள் வினைதனை. ஏன், எதற்காக? இவர்கள் மூலமாக ஞானம் பறைசாற்றப்பட வேண்டும். ஞானம் பறைசாற்றப்படுகின்ற பொழுது இவன் நூல் சுமக்கின்ற சீடனாக வலம் வருகின்ற பொழுது வினை அற்றவனாக இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தால் வினையை ஒதுக்கி வைக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம். சிவசபை ஆசானும் உரைக்கின்றான். இவன் சலனப்படுகின்ற பொழுது, சஞ்சலப்படுகின்ற பொழுது, இதுகாரும் பல்வேறு விஷயங்களுக்குள் ஈடுபடுகின்ற பொழுது, களிமாற்ற நிகழ்விற்கு மாற்றான களி நிகழ்வுக்குள் ஈடுபடுகின்ற பொழுது இவனை வினை வந்து பற்றி இவன் சிவசூட்சம நூல் இறை சபையில் தஞ்சமடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது நிகழ்கின்றது.
அப்புறம் இப்போ இப்போ நம்ம நாலு பேத்துக்கு உதவி செய்தோம், பழம் வாங்கி கொடுங்க அப்படி, அப்போ அவங்களுடைய கருமனையும் நமக்கு சேரும்ல?
நிச்சயமாக அல்ல, நிச்சயமாக அல்ல.
அல்ல. ஆ.
அது எங்கு சென்றடைகின்றது?
ஆ.
நீர் வாழும் குருவாக எவனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாயோ அவனுக்குள் அது சென்று சிவத்தால், அவன் ஆற்றுகின்ற தவ புண்ணியத்தால், அகத்தியத்தால், பிரபஞ்சத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆ.
அது பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கப்படுகின்றது. அக்கவலை எச்சீடருக்கும் இல்லை, தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வாழும் குருவை இறுக பற்றியவனை வினை பற்றுவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது நிதர்சனமான உண்மை, நித்தியமான சத்தியமான உண்மை. அதற்கு அகத்தியன் சான்று. இச்சற்சங்க நிகழ்விலிருந்து சவால் விடுகின்றோம். அகத்தியன் வாழும் குருவை இறுக பற்றுகின்ற பொழுது அவன் வினை நிச்சயம் பற்றாதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவன் வினைதனை அகத்தியன் பெற்றுக்கொள்வோம். நிதர்சனமாக அகத்தியன் பெற்று சிவத்தின் திருவடிகளில் சமர்ப்பித்து அதனை பஸ்பமாக்குகின்ற வேலையே ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இதுபோன்று சூட்சம நிலை எவ்வாலயத்திலும் எங்கும் இறையாளன் உரைக்க இயலாது. நவக்கிரகங்களை அடிபணிய வைக்கின்ற சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம். எங்கும் இது போன்ற இறையாளன் உரைக்க இயலாது, எம்மேடையிலும் உரைக்க இயலாது. கூறிவிட்டு பாருங்கள், அவன் நவக்கிரகத்தால் சாட்டையடி பெறுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணை ஒன்பது கிரகங்களையும் வாழும் குருவை ஏற்று நிற்கின்ற சீடருக்கு பின்பாக மூன்று அடி தள்ளி நிற்க வேண்டும் என்று கட்டளையிட்ட சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடர்களின் வாழ்விலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எங்கு அமர்ந்த பொழுதும் அவன் உரைப்பான், சபையால் இதை பெற்றோம், சபையால் அதை பெற்றோம், சபையால் இது நடந்தது, சபையால் எம் உயிர் வந்தது, எம் வாரிசின் உயிர் வந்தது என்று உரைக்கின்ற நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால்
இல்லை, நானே பார்த்தேன். நான் ரெண்டு தடவை கனவுல பார்த்தேன். அந்த நூலை நான் பார்த்தேன், நூலை காமிச்சாங்க,
ம் இறை பேழையை தங்க புதையலாக பார்த்த அற்புதமான சீடர் இறை பேழையை ஆதி இறைமகா சூட்சம நூலினை தங்க பேழை திறந்து உள்ளுக்குள் இருந்து எழுத்துக்களாக வெளிவருகின்ற அற்புதமான காட்சியை பெற்ற சீடர் என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன் உமக்கு.
பார்த்தேன். ஓம் அகத்தீசாய அப்புறம் எனக்கு அந்த கிரகங்கள பத்தி நான் கேட்டேன். கேட்டப்போ எனக்கு உங்க ம- உங்க நீங்க தான் அதை கெட்டி போடுற மாணிக்கு காமிச்சாங்க. இந்த என் பையன் பொண்ணுக்கு கிரக நிலை சரியில்லாம இருந்தது. அது அன்னைக்கு நைட்டு எனக்கு அது ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அது உங்க மூலியமா எனக்கு காமிச்சாங்க.
இச்சித்தனுடைய பேராற்றலின் மூலம் இச்சீடன் நூல் தாங்கும் சீடன் இவ்வில்லத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய வினை நிலைதனை கட்டுகின்ற நிலையை, அது எவ்வாறு ஒரு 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 வாகனம் ஒரு ஒரு மாடு போன்று அந்நிலைதனை இறுக யாம் கட்டுகின்றோம், இச்சீடன் கட்டுகின்றான், அதனை கண்டிருக்கின்றார்.
மாடு காளை மாடு.
அது எதனால்? இறை சபை ஆசானுடைய ஆற்றலின் மூலம் இறை சீடனுடைய ஆசியை பெற்று ஆதிகை சூட்சம நூலோடு பல்வேறு பல்வேறு நாளிகை பொழுது உரையாடி அத்தகைய ஆற்றலால் பெற்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. நான் கே கேள்வி கேட்டதுக்கு எதுவும் நினைச்சுக்கிட வேண்டாம். இது எனக்கு உள் மனசுல உள்ள ஒரு இது. அது
அவ்வினாவிற்குரிய விடை பகிர்வதற்காகவே அற்புதமாக சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்றது. கேட்கின்ற பொழுது உமக்கு மட்டுமல்ல அத்துணை சீடர்களுக்கும் உரைக்கின்றோம்.
ஒரு
உள்ளுக்குள் நான் என்ற நிலை கடந்து உரைக்கின்ற அத்துணை வினாக்களுக்கும் அகத்தியன் விடையளிப்போம்.
ம்.
நிச்சயமாக சற்சங்க நிகழ்விலிருந்து நான் வெளிச்செல்கின்ற பொழுது நான் உள்வருவோம் என்கின்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தி
ஓம்
ஓம் அகத்தீசாய
அருளாசி வழங்கி சுப
அகத்தீசாய நம.
நம.
நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய.